விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு காமாட்சியம்மன் பேட்டை ஐயாசாமி தெரு இளைஞர்கள் நடத்திய மாபெரும் இரத்த தான முகாம் மற்றும் இலவச பிசியோதெரபிஸ்ட் முகாம் நடைபெற்றது. Vellore மாவட்டம் குடியாத்தம் காமாட்சியம்மன் பேட்டை ஐயாசாமி தெரு இளைஞர்கள் சார்பாக 23ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஐயாசாமி தெரு இளைஞர்கள் சார்பாக வள்ளலார் பள்ளியில் மாபெரும் இரத்த தான முகாம் மற்றும் இலவச பிசியோதெரபி ஆலோசனை மற்றும் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்தனர். மேலும் இலவச பிசியோதெரபி ஆலோசனை மற்றும் சிகிச்சை முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் குடியாத்தம் அரசு தலைமை மருத்துவமனையின் இரத்த வங்கி சார்பில் இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.